Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். சிரியாவின் ஸ்வீதா மாகாணத்தில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி மீண்டும் அரசு படையினருக்கும் த்ரூஸ் இன ஆயுத குழுவினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. ஸ்வீதா மாகாணத்தில் அரசு படை மற்றும் த்ரூஸ் ஆயுத குழு இடையே கடந்த ஜூலை மாதம் நடந்த மோதலுக்கு பிறகு அங்கு போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே வியாழக்கிழமை மீண்டும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் பலர் காயமடைந்ததாக கூறப்பட்டாலும் உயிரிழப்பு ஏற்பட்டதாக தகவல் கிடைக்கப்பெறவில்லை. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது நிலுவையில் உள்ள ஊழல் வழக்குகளில் இருந்து அவருக்கு மன்னிப்பு வழங்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் ஜனாதிபதி ஜெசக் கெர்சாகிற்கு கடிதம் எழுதியுள்ளார். நெதன்யாகு மற்றும் அவரது மனைவி சாரா ஆகியோர் மீது அரசியல் உதவிகளுக்கு பதிலாக 2,60,000 அமெரிக்க டாலர் மதிப்புள்ள விலை உயர்ந்த பரிசுகளை பெற்றதாக குற்றச்சாட்டுகள் உள்ள நிலையில் அவர்களுக்கு எதிராக பல ஊழல் வழக்குகள் இஸ்ரேலில் தொடர்கின்றன. எவ்வாறாயினும் இதுகுறித்து இதுவரை இஸ்ரேல் ஜனாதிபதி அலுவலகம் எந்த உத்தியோகபூர்வ பதிலும் அளிக்கவில்லை. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது நிலுவையில் உள்ள ஊழல் வழக்குகளில் இருந்து அவருக்கு மன்னிப்பு வழங்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் ஜனாதிபதி ஜெசக் கெர்சாக்கிற்கு கடிதம் எழுதியுள்ளார். உக்ரைன் நேட்டோ நாடுகளை இணைவதை எதிர்த்து கடந்த 2022 பிப்ரவரியில் ரஷ்யா தொடங்கிய போர் தீர்வு காணப்படாமல் தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்நிலையில் இரவோடு இரவாக ரஷ்யாவின் துறைமுக நகரமான நோவோரோஸ்க் மீது உக்ரைன் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த துறைமுக நகரம் ரஷ்யாவின் முக்கியமான எண்ணெய் ஏற்றுமதி மையமாகும். இந்த நிலையில் உக்ரைன் தாக்குதலில் நகரத்தின் மதிப்புமிக்க உள்கட்டமைப்பு சேதமடைந்துள்ளதாக உக்ரைன் இராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் மற்றும் குடியேறிகள் பாலஸ்தீனியர்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்துவதற்கு சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சகம் வலுவான கண்டனத்தை தெரிவித்துள்ளது. வடக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலுள்ள சல்பிட் அருகே உள்ள பாலஸ்தீன கிராமமான கிப் காரிஸில் உள்ள அல்-அக்ஸா மசூதி வளாகத்தின் மீதான தாக்குதலையும் ஹஜ்ஜா ஹமீதா மசூதி மீதான தாக்குதலையும் சவுதி அரேபியா அமைச்சகம் கண்டித்துள்ளது. காசாவில் திட்டமிடப்பட்ட சர்வதேச நிலைப்படுத்தல் படை தயாராக இந்தோனேசியா 20,000 வீரர்களை தயார்படுத்தி வருவதாகவும் அதன் அமைப்பு மற்றும் அதிகாரங்கள் சர்ச்சைக்குரிய விஷயமாக இருப்பதாகவும் அதன் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
டெல்லி செங்கோட்டை அருகில் கடந்த 10ஆம் தேதி ஏற்பட்ட குண்டுவெடிப்பு சம்பவத்துக்கு முன்னர் போலீசாரால் கைப்பற்றப்பட்ட 3000 கிலோகிராம் வெடிபொருளின் ஒரு தொகுதி போலீஸ் நிலையத்துக்குள் வெடித்து சிதறியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த வெடிப்பு சம்பவத்தில் 7 பேர் உயிரிழந்த நிலையில் 27 பேர் வரையில் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தென்கொரியாவின் தென்சங் சியாங் மாகாணம் சியோனான் நகரம் தொங்னாம்கு புஷியாங் மம்ஜோன் பகுதியில் அமைந்துள்ள பிரபல ஆடை அலங்கார மையத்தில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தீப்பரவல் அதிகரித்து வருவதனால் இரண்டாம் நிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் அனைத்து தீயணைப்பு பிரிவினரும் அணிதிரட்டு தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். தென்சாங் சியோங் தீயணைப்பு படையினர் சுமார் 63 தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் 129 தீயணைப்பு பிரிவினர் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். ஜப்பானுக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு சீனா தமது பிரஜைகளை எச்சரித்துள்ளமை இரு நாடுகளுக்கிடையே பதற்றங்களை அதிகரித்துள்ளது. ஜப்பானின் புதிய பிரதமர் சானே தகச்சி அண்மையில் தெரிவித்த கருத்துக்களால் இரு நாடுகளுக்கும் இடையே கருத்து முரண்பாடுகள் அதிகரித்துள்ள நிலையில் மேற்படி எச்சரிக்கையை விடுத்துள்ளது. முன்னதாக சீனாவால் தாய்வான் தாக்கப்பட்டால் ஜப்பான் இராணுவ தலையீட்டை பரிசீலிக்கும் என்று ஜப்பான் பிரதமர் சானே தகச்சி கூறியிருந்தார். அவரின் இந்த கருத்து சீனாவின் பெய்ஜிங்கிலிருந்து கடுமையான பதிலடியை தூண்டியுள்ளது. குறித்த இரண்டு நாடுகளும் பிராந்திய பயணத்தின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை எதிர்கொள்ள தயாராகி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சீனாவின் கியூனான் மாகாணத்தில் உள்ள பிங்ஜியாங் மாவட்டத்தில் உலகின் மிகப்பெரிய தங்கச் சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய மதிப்பில் 7.3 லட்சம் கோடி ரூபாய் மதிப்புள்ள சுமார் 1000 மெட்ரிக் டன் தங்கம் நிலத்தடி பகுதியில் இருப்பதாக விஞ்ஞானிகள் அறிவித்துள்ளனர். இதன் மூலம் இதுவரை உலகின் மிகப்பெரிய தங்கச் சுரங்கமாக கருதப்பட்ட தென்னாப்பிரிக்காவின் சவுத் டீப் கோல்டு மைன் சாதனையை சீனா முறியடித்துள்ளது. அர்ஜென்டினாவின் பியூனோஸ் அயர்ஸ் நகருக்கு வெளியே கார்லோஸ் ஸ்பெகாசினி என்ற நகரில் ஆலையொன்றில் வேளாண் ரசாயன பொருட்களின் உற்பத்தி நடந்து வருகிறது. இந்நிலையில் நேற்றிரவு இந்த ஆலையில் திடீரென வெடிப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் அருகே இருந்த எஜிஜா சர்வதேச விமான நிலையத்தின் நூற்றுக்கணக்கான விமானங்களின் சேவையும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனால் பயணிகள் பலரும் குறிப்பிட்ட இடத்திற்கு செல்ல முடியாமல் பாதிக்கப்பட்டனர். இந்த சம்பவத்தில் 22 பேர் காயமடைந்தனர். இதனால் பக்கத்தில் இருந்த வீடுகளும் குலுங்கியது. 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வீடுகளிலும் இதன் தாக்கம் உணரப்பட்டது. காயமடைந்த நபர்கள் மீட்கப்பட்டு சிகிச்சைக்கு கொண்டு செல்லப்பட்டனர்.
ஆசியாவில் அமைந்துள்ள நாடு வியட்நாம். இந்நாட்டின் குவாங்நாம் மாகாணத்தில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. கனமழை காரணமாக அந்த மாகாணத்தின் ஹங், டானங், ஹையன் ஆகிய நகரங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதையடுத்து மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் அந்நாட்டில் பெய்து வரும் கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி இதுவரை 9 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 11 பேர் காயமடைந்துள்ளனர். அதேவேளை 5 பேர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மாயமான நிலையில் மீட்பு நிவாரணப் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறது. ஐரோப்பாவில் அமைந்துள்ள நாடு லித்துவேனியா. நேட்டோ அமைப்பின் உறுப்பினரான இந்நாடு பெலாரஸ் அருகே உள்ளது. உக்ரைன் ரஷ்யா போரில் லித்துவேனியா உக்ரைனுக்கு ஆதரவாக அளித்து வருகிறது. அதேவேளை ரஷ்யாவுக்கு பெலாரஸ் ஆதரவு அளித்து வருகிறது. இதனிடையே பெலாரஸில் இருந்து தங்கள் நாட்டு எல்லைக்குள் மர்ம பலூன்கள் பறக்கவிடப்படுவதாக லித்துவேனியா குற்றம் சாட்டி வருகிறது. குறிப்பாக விமான நிலையங்களை குறிவைத்து இந்த பலூன்கள் பறக்கவிடப்பட்டுள்ளன. இதனால் கடந்த சில நாட்களாகவே லித்துவேனியாவின் தலைநகர் வில்னியஸ் உட்பட முக்கிய நகரங்களில் விமான நிலையங்கள் மூடப்பட்டு விமான சேவை பாதிக்கப்பட்டது. இந்த ஹீலியம் பலூன்கள் மூலம் பெலாரஸில் இருந்து போதைப் பொருட்கள், சிகரெட்டுகள் உட்பட பல்வேறு பொருட்கள் கடத்தப்படுவதாக லித்துவேனியா குற்றம் சாட்டி வருகிறது. நமது மக்களை தவறாக வழிநடத்தும் நாடு கடத்தப்படுவதற்கோ அல்லது இடம்பெயர்வதற்கோ அல்லது மனித கடத்தலில் ஈடுபடுவதற்கோ தூண்டும் மற்றும் அவர்களின் துயரமான மற்றும் பேரழிவு தரும் மனிதாபிமான நிலைமைகளை பயன்படுத்திக் கொள்ளும் நிறுவனங்கள் மற்றும் தங்கள் சட்டவிரோத செயல்களின் சட்ட விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்று, மேலும் வழக்கு தொடரப்படும் என்றும் பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்தப்படும் என்றும் பாலஸ்தீன வெளியுறவு அமைச்சகம் எச்சரித்துள்ளது. காசா மீது இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைகள் கண்டிக்கத்தக்க விடயமாகும் என்று பாலஸ்தீன அமைச்சரகம் தெரிவித்துள்ளது. பங்களாதேஷ் தலைநகர் டாக்கா உள்ளிட்ட பல பகுதிகளின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. 17,000க்கும் மேற்பட்ட போலீசார் எல்லை பாதுகாப்பு படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலகத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.